வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. இன்னைக்கு Jeeva Cinema வில் நம்ம எதை பார்க்க போறோம்னா, அவங்க எல்லாருக்கும் பிடித்த ஒரு நடிகர், நம்ம Jeeva Cinema ரசிகர்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு நடிகர் rajinikanth. பல பேரை பிடிக்கும், சிவாஜி, எம்ஜிஆர் எல்லாரும் பிடிச்சாலும் ரஜினியை பற்றி பேசும்போது நம்ம Jeeva Cinema பார்வையாளர்கள் ரொம்ப குதூகலம் ஆயிடுவாங்க, குஜால் ஆயிடுவாங்க சென்னை பாஷையில் சொல்லணும்னா. அந்த மாதிரியான ரஜினியை பற்றி ஒரு விஷயம். இப்போ எதுக்கு ரஜினியை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rajini இமயமலை போயிருக்காரு, அதை பற்றி அதுதான் அவர் வருஷம் வருஷம் போவார், அதில் என்ன பேசுறதுக்கு இருக்கு. மனிதன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் rajini ரசிகர்களால் மறக்க முடியாத படம், rajini ரசிகர்களுக்கு ரொம்ப பிடித்த படம். இப்போ 2000க்கு பிறகு பிறந்தவங்களுக்கு வேணால் இந்த படம் தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா படம் வந்து 87ல் வந்தது. 87 இதே மாதிரி ஒரு அக்டோபர் மாதத்தில் வெளியான ஒரு திரைப்படம். ஏவிஎம் ப்ரொடக்ஷன், ஏவிஎம் ஒரு மிகப்பெரிய நிறுவனம், rajinikanth மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். அப்போல்லாம் rajini பெரிய ஆள், 1987லேயே பெரிய நபர் அவர். எம்ஜிஆர் ஆட்சியிலேயே rajinikanth வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற இடத்த அடைஞ்சிட்டாரு. அப்போ ரஜினியோட ஏவிஎம் கூட்டணி சேர்ந்து வந்திருக்க படம். அந்த சீசன் கொஞ்சம் விடுதலை, மனிதன் ஏவிஎம்மோட நிறைய கூட்டணி சேர்ந்து அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஏவிஎம்மோட கூட்டணி சேர்ந்ததுனால rajini இளையராஜா காம்பினேஷன் இதில் மிஸ் ஆயிருக்கும். rajini இளையராஜா கூட்டணிங்கிறது இந்த படத்தில் மிஸ் ஆயிருக்கு. காரணம் என்னன்னா, ஏவிஎம்க்கும் அப்போ இளையராஜாவுக்கும் ஏதோ ஒரு மனத்தாங்கல் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த சமயத்தில் சந்திரபோஸ் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. சும்மா சொல்லக்கூடாது, சந்திரபோஸ் rajini காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். மனிதன் படத்தில் பாட்டு, பின்னணி குரல் எல்லாமே, மலேசியா வாசுதேவன் எல்லாம் எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று சலைச்சது கிடையாது, அருமையாக இருக்கும். மனிதன் படத்தினுடைய இசை சந்திரபோஸ் அவர்கள் அவ்வளவு அழகாக பண்ணியிருப்பார். அதுவும் ரஜினிக்கு அவர் இந்த சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டாங்கிறதே சந்திரபோஸ் போட்டது தான். ரஜினிக்கான ஐகான் பாட்டு இல்லையா அது, அந்த பாட்டே சந்திரபோஸ் போட்டது தான். ஸோ சந்திரபோஸ் இசையில் மனிதன் படத்தில் வந்து எல்லா பாட்டுமே சூப்பராக இருக்கும். வழக்கமான ரஜினியுடைய punch dialogue, style, handsome look, தோரணை எல்லாம் rajini கிளப்பியிருப்பாப்புல. அது அந்த காலகட்டமே அப்படிப்பட்ட காலகட்டங்க. அந்த ஊர்காவலன், மனிதன், அந்த 86க்கு பிறகு நல்லவனுக்கு நல்லவன், படிக்காதவன், இந்த காலகட்டத்துக்கு பிறகு ரஜினிகிட்ட வந்து ஒரு புது ஸ்டைல் வந்தது, புது ரத்தம் பாய்ச்சினதுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி வந்தது. வயசு ஆக ஆக இளமையும் ஸ்டைலும் கூடிக்கிட்டே இருக்க ஒரு நடிகர்னா rajinikanth தான். அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். நான் ரஜினியை புகழ்ச்சியா பேசுறதா தயவு செய்து நினைக்காதுங்க, நான் உண்மையை மட்டும்தான் பேசுறேன். நீங்க 86 வரை ரஜினியை பாருங்க, விடுதலை, படிக்காதவன், நல்லவனுக்கு நல்லவன், இந்த ரஜினியுடைய ஹேர் ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஊர்காவலனுக்கு அப்புறம் பாருங்களேன், ஊர்காவலன் ஏன் மனிதன்ல கூட அந்த ஸ்டைல் வந்திருக்கும். rajini வேற மாதிரி மாறின காலகட்டம். அவருக்கு ஒரு 36 37 வயசு ஆகுது. இளமையில இருந்து நடுத்தர வயசை நோக்கி அவர் போறாரு. அந்த ஸ்டேஜ்ல அவருக்கு இளமை வருது. அபூர்வ ராகங்கள்ல வெறும் 25 வயசு தான் இளைஞன், 25 24 வயது இளைஞன் அபூர்வ ராகங்கள்ல ஒரு 50 வயது 45 வயசு நடுத்தர வயது ஆள் மாதிரி ஒரு கிழவன் தோற்றம், வாழ்க்கையை வெறுத்து போன ஒரு தோற்றத்தில் நடிச்சிருப்பார். 25 வயசுல 45 50 வயது நபரை போன்ற ஒரு முகத்தை கொண்ட நடிகர். 26 27 வயதுல உங்களுக்கு வந்து 6லிருந்து 60 வரை மாதிரி ரொம்ப மெச்சூர்டான நடிப்பு. 45, 55, 60 வயசுல வாழ்க்கை அனுபவம் வாய்ந்த ஒரு வயதான தோற்றத்தை, அந்த அனுபவத்தை வெறும் தோல்வியும் மேக்கப்ல மட்டும் இல்லாமல் நடிப்பிலும் அதே மாதிரியான வயோதிகத்தை வெளிப்படுத்தியது வந்து 6லிருந்து 60 வரை. அவருடைய எக்ஸ்ட்ரானரி பிலிம் புவனா ஒரு கேள்விக்குறி மாதிரிலாம் வயசு 26, 27 கூட கிடையாதுங்க. அந்த படத்துல அந்த வாழ்க்கையினுடைய அயற்சி, தோல்வி, சோகம், துரோகம் அப்படிங்கிற எல்லாத்தையும் தாங்கிக் கொள்கின்ற ஒரு நல்ல மனம் எப்படி நடிக்கும், எப்படி வாழ்க்கையை எதிர்கொள்ளுங்கிறது. அதுலதான் அந்த பாட்டு, அந்த ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லையால, இந்த பாட்டெல்லாம் ரஜினியுடைய முகபாவனை, பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் சோகத்தை கூட இவ்வளவு கலைநயமாகவும் கவித்துவமாகவும் ஒரு ஸ்டைலாகவும் வெளிப்படுத்த முடியுமா? அது அது சோகத்துல அப்படி கண்ணை அப்படி உருட்டி பார்க்கறது, இப்படி திரும்புறது, என்னடா பெரிய வாழ்க்கை அப்படின்னு முகத்தை அப்படி சலித்துக்கிறது இருக்குல்ல, இதுல கூட ஒரு அழகும் நேர்த்தியும் ரஜினிகிட்ட இருக்குங்க. அப்ப வயசு பெரிய அனுபவம் வாய்ந்த நடிகர் கிடையாது, வெறும் 27 வயது தான். அந்த படம்லாம் அவருடைய 10 முதல் 10 12 படங்களுக்குள்ளதான் இருக்கும். கன்னட படம் எல்லாத்தையும் சேர்த்தா கூட 1975 வராரு. இந்த படம்லாம் 77, 78 அவ்வளவுதான். முதல் 3 வருடத்திற்குள்ளேயே ஒரு இளைஞன், ஒரு சின்ன பையன், 25, 26 வயது இளைஞன் அவ்வளவு முதிர்ச்சியான நடிப்பை rajinikanth வந்து அந்த காலகட்டத்திலே வெளிப்படுத்தியிருப்பார். இதை ஏன் நான் இவ்வளவு டீட்டெயில்டாக சொல்றேன்னா, ஜானி படம் கூட அவருக்கு 30 வயசு கூட இருக்காது, அதுவும் அற்புதமான நடிப்பு. ஜானி, முள்ளு மலரும் எல்லாம் வந்துடும். இதெல்லாம் தாண்டி 80க்கு அப்புறம் ஒரு மசாலா படத்துக்குள்ள வராருல, கமர்ஷியலுக்குள்ள, முரட்டுக்கால, தனிக்காட்டு ராஜா, போக்கிரி ராஜா, பாயும் புலி, ரங்கா, அவசரடி ரங்கா அப்படிப்பாரு rajini. ஃபுல்லா மசாலா படம், ஒரே மாதிரி கதை. தங்கச்சியை ரேப் பண்ணிடுவாங்க, போய் பழி வாங்குவாரு. அப்பாவை கொன்னவனை போய் பழி வாங்குறது, அம்மாவை கொன்னவனை போய் பழி வாங்குறது, தாய் மீது சத்தியம், அது இந்த கௌபாய் தொப்பி போட்டுலாம் வருவார் தேவர் பிலிம்ஸ்ல. அது ஒரு வித்தியாசமா இருக்கும் rajini. அதுக்கப்புறம் 85, 86க்கு பிறகுதான் நான் சொல்ற இந்த மனிதன், ராஜாதி ராஜா, ராஜா சின்ன ரோஜா, கொடி பறக்குது, ஊர்காவலன், ஊர்காவலன் மனிதன்ல இருந்து அவருடைய ஹேர் ஸ்டைல் கெட்டப் பாருங்க மாறி இருக்கும். நீங்க கவனிச்சுட்டே வாங்க. படிக்காதவன்ல வயசானவர் மாதிரி இருப்பாருங்க rajini. ஒரு 35 வயசு நபர் மாதிரி இருப்பாரு. 32, அதாவது குடும்பத்தின் மூத்த பையன், ஒரு சோகத்தை எல்லாம் சுமையெல்லாம் தாங்குகிற ஒரு பொறுப்பான குடும்பத்தின் மூத்த பையன் மாதிரி rajini ஃபேஸ் கட்டு, உடல் கட்டு, ஹேர் ஸ்டைல் எல்லாமே இருக்கும். ஆனா அதே ஒரு 1.5 வருஷத்துல மனுஷனுக்கு 10 வயசு கீழே இறங்கிருங்க. அந்த ஸ்டேஜை நோக்கி நகர்கின்ற காலகட்டத்தில் வந்த படம் தான் மனிதன். அதனால rajini வந்து ரொம்ப அழகாகவும் ஸ்டைலாகவும் வழக்கமான பஞ்ச் டைலாக்கு, ஸ்டைலு, சண்டை அதெல்லாம் சூப்பரா இருக்கும். இதுலதான் அந்த என் மேல கை வைக்கிறவன் சும்மா அடி பின்னி பின்னி எடுத்துருவேன் அப்படிங்கிற அந்த டைலாக் இருக்குல்ல, அது இந்த படத்துல பேசுற டைலாக் தான். அதோட ரொம்ப முக்கியமான டைலாக்கா நான் இந்த படத்துல பாக்குறது வந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய கவிதைகளை rajini இந்த படத்துல பேசியிருப்பார். பெரும்பாலும் சினிமால வந்து எந்த ஒரு மாற்று சிந்தனைனாலும் அதற்கு பாரதியார் தான் சொல்லுவாங்க, பாரதி மாதிரி பெண் விடுதலை, பாரதி மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்துல Rajinikanth வந்து பாரதிதாசனை குறிப்பிடுவார். பாரதிதாசனை குறிப்பிடுகிற தன்மை எம்ஜிஆர்ட்ட நிறையா இருந்தது. இடையில பாலச்சந்தர், கமலஹாசன், விசு போன்றவர்கள் வந்ததுக்கு பிறகு பாரதியார் தான் பெண் விடுதலை, பாரதியார் என்றால் புரட்சிங்கிற ஒரு கான்செப்ட் வந்தது. அதற்கு பிறகு பாரதிதாசனை பெரிய அளவில் இந்த தமிழ் சினிமா கொண்டாடலை. அது ஈவன் சத்யராஜ், மணிவண்ணன் கூட பாரதிதாசனை கொண்டாடல. எல்லாருமே எதுக்கு எடுத்தாலும் பாரதி பாரதி, பாரதி ராஜா உட்பட எல்லாருமே பாரதியாரை தான் கொண்டாடுவாங்க. அந்த விதத்தில் மனிதன் படத்துல ஒரு பாரதிதாசனுடைய கவிதை, அற்புதமான கவிதை, பொது உடைமை சமூகத்தை அந்த கனவை நோக்கி ஒரு கவிதையை பாடுவார். ஓடப்பராய் இருப்பவர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உதயப்பர் ஒப்பப்பர் ஆகிவிடுவார் அப்பப்பா, இதை நீ உணரப்பா அப்படிங்கிற மாதிரி பாரதிதாசன் கவிதையை rajinikanth ஸ்டைலில் சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சொல்லுவார். அது rajini வந்து ஸ்பீடா சொல்லுவார் எதையுமே. ஓடப்பரா இருப்பவர் உதயப்பர் ஆகிவிட்டா, உதயப்பர் ஓடப்பர் ஒப்பர் ஆகிட்டா அப்படிங்கிற அந்த rajini ஸ்டைலில் நிறுத்தி நிதானமாகவும் அழகாகவும் rajini சொன்ன விதம் ரகுவரன்ட்ட சொல்லுவாப்புல, ஏழைகளை சாதாரண நினைக்காத, அவங்களும் அந்த இடத்துக்கு வந்தா உன்னை திருப்பி அடிக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டா, திருப்பி கேள்வி கேட்கக்கூடிய நிலைக்கு இல்லாதவங்க இயலாதவங்க வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி அந்த rajini பேசுற டோன் இருக்குல்ல, அந்த ஸ்டைலில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கவிதையை rajini பேசுறது வந்து எனக்கு இந்த படத்துல ரொம்ப பிடிக்கும். எனக்கு புரட்சி கவிஞரையும் பிடிக்கும், rajinikanth ஸ்டைலும் பிடிக்குங்கிறப்ப ரெண்டும் மிக்ஸ் ஆகிறப்ப என்ன மாதிரி ஆட்களுக்கு அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதான் அந்த படம் வந்து மனிதன். ஸோ இந்த படம் Re - release ஆகுதுங்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி காட்சிகள்லாம் திருப்பி பார்க்க முடியாது, யூடியூப்ல கூட இருக்காது, இதெல்லாம் தேட்டருக்கு போனால் தான் பார்க்க முடியும். ஸோ நல்ல டிஜிட்டலில் நல்லா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்படும்போது அந்த படம் Re - release ஆகுங்கிறப்ப அந்த படத்தை பற்றிய நினைவுகளை நம்ம சினிமா ரசிகர்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டேன். அப்புறம் இந்த படத்தில் ரொம்ப கவனிக்க வேண்டியது, இது வந்து ஒரு பகுத்தறிவு சிந்தனையை ஊட்டிய படம் மனிதன் திரைப்படம். rajini ஸ்டைலு பஞ்ச் டைலாக்லாம் தாண்டி பகுத்தறிவு சிந்தனையை ஊட்டிய படம். கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா, யாரை கேள்வி கேட்பது டார்வின் இல்லையே அப்படிங்கிற மாதிரியான டயலாக்லாம் கிட்டத்தட்ட நாத்திகத்தை பதிவு செய்தது. வைரமுத்து தான் இந்த மாதிரிலாம் எழுதுவார். வைரமுத்துடைய வரிகளில் தான் இயற்கையை போற்றுதலும் நாத்திக புரட்சி, மார்க்சியம், நக்சல் இந்த சிந்தனையெல்லாம் வைரமுத்துவிடம் இருக்கும். மற்ற கவிஞர்களிடமும் புரட்சி, தொழிலாளர் உரிமை இதெல்லாம் இருந்தாலுமே கடவுள் மறுப்பு அப்படிங்கிற ஒரு செய்தியையும் சேர்த்து பதிவு செய்யக்கூடிய ஒரு திராவிட இயக்க பாரம்பரியம் வைரமுத்துட்ட உண்டு. இதுல பாருங்களேன், ரொம்ப ஓப்பனா டார்வின் தத்துவத்தை சொல்லி குரங்கிலிருந்து தானே நான் மனிதன் வந்தான், கடவுள் எங்கேங்கிற அந்த விஷயத்தை அவர் பதிவு செய்யறார். போற போக்கில் இது சாதாரண விஷயம் கிடையாது. வெளிப்படையா கடவுள் இருக்கு இல்லைன்னு அவர் சொல்லலை, இருந்தாலும் அவர் கேட்டார் பாருங்க, கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதனை கடவுள் படைத்தானா, யாரை கேள்வி கேட்பது டார்வின் இல்லையே அப்படிங்கிற வரியெல்லாம் வந்து வைரமுத்து. இதுக்கு எப்படி சென்சார்ல ஒரு உரையாடல் நடந்திருக்கும், என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க அது இதுன்னு. ஆனா அது அந்த பாடல்ல வந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த படமே ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிரான படம். இதுல அமாவாசையில் பிறக்கின்ற குழந்தை திருடனாதான் இருப்பான் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை. அந்த அடிப்படையில் rajinikanth அமாவாசையில பிறந்துவார். அமாவாசையில் பிறந்ததுனால் இவன் திருடனாதான் இருப்பான், இவன் பிறப்பே வந்து ஒரு திருட்டு புத்தியோட பிறந்திருக்கு, ஏன்னா ஜாதகம் சொல்லுது, ஜோசியம் சொல்லுதுன்னு சொல்லி அவரே அவன் பெத்த அப்பாவே ஒதுக்கி வைப்பாங்க. அவர் செய்யாத தப்புக்கு அவரை நீ திருட, நீ தப்பு செஞ்சவன் தான் ஒதுக்கி வைப்பாங்க. அதனாலேயே அவர் செய்யாத தப்புக்கு ஜெயிலுக்கு போய்கிட்டு வந்து சிறந்த மனிதனாக அவருக்கு அவார்டு வாங்குவார். அப்ப அமாவாசையில் பிறந்தவன் திருடனா இருப்பாங்கிற அந்த மூட நம்பிக்கையை எதிர்த்து அமாவாசையில் பிறந்தவன் சிறந்த மனிதனாக அந்த சமுதாயத்தை நேசிக்கக்கூடியவனா இருப்பான், அவன் திருடனா இருக்க மாட்டான். உண்மையான திருடர்கள் பௌர்ணமியில் பிறந்த எத்தனையோ பேர் இருக்கிறா, அதனால பௌர்ணமியை அமாவாசை பிறப்பு காரணம் நம்ம வளர்ப்பு தான் நம்ம காரணங்கிற ஒரு பகுத்தறிவு சிந்தனையை போதித்த திரைப்படம் வந்து மனிதன். இது ரஜினிங்கிற படத்துல இவ்வளவு பாக்கணுமாங்கிறீங்க, ஆனா இவ்வளவு விஷயம் rajini படத்துல அந்த படத்துல இருக்கு, மனிதன் படத்துல இருக்குங்கிறனால நம்ம சொல்லணும். அதை விட்டு ரஜினியோட ஸ்டைலு, என்ட்ரி, லாஸ்ட் சீன்ல குண்டெல்லாம் வாயில கடிச்சு போடுவார் தெரியுமா rajini? பேண்ட்டுக்கு மேல சாக்ஸ் போட்டு ஒரு ஷூ போடுவார். அதுக்கப்புறம் தான் அந்த ராம்போ ஃபைட் மாதிரி தலைவருக்கு ஆர்ம்ஸ் இப்படி இப்படி வச்சு இப்படி ஒரு இது இங்கெல்லாம் குண்டு தொங்கும். அதெல்லாம் போட்ட குண்டை கேட்ச் பிடிச்சி திருப்பி போடுவாருங்க. இதுவரை யாருமே போட்டு அதெல்லாம் கலாய்ப்பாங்க. இருந்தாலும் rajini படத்துல அதெல்லாம் ஜாலியாக தான் இருக்கும். அந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்க. ரகுவரன் தான் ஃபேவரட் வில்லன் rajinikanth இந்த படத்துலையும். இந்த மாதிரி இந்த படத்துல நிறைய விஷயங்கள், வித்தியாசமான விஷயங்கள் இருக்கு. குறிப்பாக எல்லா பாட்டுமே அருமை. வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே, பல நாள் இருந்தேன் கருவறையில் சில நாள் இருந்தேன் சிறை, அந்த மாதிரி வரிகள்லாம் ரொம்ப நல்ல தத்துவார்த்த ரீதியான ஃபிலாசபியாக பேசக்கூடிய பாடல்கள். அதுக்கப்புறம் ரஜினியோடைய ஸ்டைலை உணர்த்துற மாதிரி கால கால அப்படின்னு வரும். அதில் பாயும் புலியும் நான் தாண்டி பயந்து போக மாட்டேண்டி நாடும் ஊரும் பேரை சொல்லும் நல்லவனுக்கு நல்லவன் தாண்டி, அது எல்லாமே rajini நடித்த படம். பாயும் புலி, நல்லவனுக்கு நல்லவன், முரட்டுக்கால அப்படியே rajini ஸ்டைலெல்லாம் செமையாக இருக்கும். ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் பயங்கரமாக இருப்பார். ஒரு பார்க் மாதிரி எடுத்திருப்பாங்க. கூலிங் கிளாஸ் ஸ்டைலு, ஹேரு செமையாக இருக்கும். கால கால அப்படிங்கிற அந்த பாட்டு ரூபினியும் கூட பேர் பண்ணியிருப்பாங்க. நல்லா அந்த பாட்டு. அப்புறமேட்டு பயங்கரமான ரொமான்ஸ், காதல் காமரசம் சொட்டுகின்ற வரிகளில் ஒரு பாட்டு வரும், ஏதோ நடக்கிறது அப்படிங்கிற பாட்டு, இதமாயிருக்கிறது பாட்டு. பின்னணி வாய்ஸ் எப்பயோ நம்மளோட செமையாக கொண்டு போயிடும். சந்திரபோஸ் மியூசிக்கில் இந்த பாட்டு நல்லாயிருக்கும். எல்லா பாட்டையும் சொல்லிட்டு இந்த பாட்டை சொல்லேன்னா அது நிறைவு பெறாது. மனிதன் மனிதன் தான் இந்த பாட்டு தான் டைட்டில் சாங்கு. செம சூப்பராக இருக்கும் வாய்ஸ். அந்த மலேசியா வாசுதேவன் தான் நினைக்கிறேன். மலேசியாவுடைய வாய்ஸே அந்த படத்துக்கு வந்து இந்த பாடலுக்கு வந்து உயிர் கொடுத்தது. படம் முழுக்க வரும் அந்த பாட்டு. வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேமும் மனிதன் மனிதனுங்கிற பாட்டும் படத்தில் முக்கியமான சீன், சோக காட்சிகள் எல்லாம் வரும்போது ஃபுல்லாகவே வரும். ஸோ படம் மனிதன் திரைப்படம்ங்கிறது 1987 அப்போ இருந்த ரஜினிகாந்தனுடைய உயரம், அந்த கெத்து, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. rajinikanth ரொம்ப அழகாக ஆகிக்கொண்டிருந்த காலகட்டம். ஒரு மூடநம்பிக்கைக்கு எதிரான ஒரு திரைப்படம், நல்ல பாடல்கள், நல்ல அற்புதமான இசை, தேர்ந்தெடுக்கப்பட்ட வரிகள்னு ஒரு ஒரு முழுமையான ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட்டுக்கான எல்லா கூறுகளும் இருந்த திரைப்படம். படமும் வெற்றி பெற்ற படம் தான். 150 நாள் கிட்ட ஓடுச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அந்த படத்தை பற்றி. ஸோ மனிதன் படம் நான் அப்போ எனக்கு வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பார்க்கக்கூடிய வாய்ப்புலாம் இல்லை, நம்ம வயசு ஆட்களுக்கு பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. 85, 87 ஒரு காலேஜ் படிக்கிறவங்க, ஸோ ஒரு 10 வயசு 12 வயசு ஆனவங்களாம் பார்த்துருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் பிறந்த நம்மள மாதிரி ஆட்கள் அந்த படத்தை பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அது ரீ ரிலீஸுங்கிறது ஒரு திருப்பி திரையில் ரஜினி, அந்த கால ரஜினியை பார்க்க ஒரு வாய்ப்புங்கிற மாதிரி தான் மனிதன் திரைப்படத்தை நான் பார்க்குறேன். இது மாதிரி பல்வேறு செய்திகள் சினிமா குறித்து வித்தியாசமான கோணங்களில் நம்ம சுவாரஸ்யமான உணர்வுகளை, நாஸ்டாலஜிக் ஃபீலிங்ஸை வெளிப்படுத்துகிற மாதிரி பல்வேறு விதமான பகுப்பாய்வுகள், உரையாடல்கள், கேஷுவலான டாக்கிங், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Jeeva cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.